Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி முட்டையை வச்சு ஒரு சமையல் செய்ய போகிறோங்க. முட்டை பார்த்திங்கன்னா நிறைய டைமில் அவசரத்துக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு சைட் டிஷ்ஷு. எந்த சைட் டிஷ்ஷுமே இல்லைன்னா கூட ஒரு ரச சாதத்துக்கு டக்குன்னு ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்ற வீடு எவ்வளவோ வீடு இருக்குங்க. முட்டை இல்லைன்னா இன்றைக்கி சமையலே செய்ய முடியல அப்படின்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி முட்டையில் ரொம்ப சிம்பிளாக ஒரு வறுவல் செய்ய போகிறோம். இந்த வறுவல் பார்த்திங்கன்னா காரம் இல்லாத சமையல் வகைகள் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். பொடி போட்டு சாப்பிட்ற சாதமாகட்டும், இல்லை கீரை மசியலாகட்டும், சாம்பார் சாதமாகட்டும், ரசம் சாதமாகட்டும், இப்படி எல்லா சாதத்துக்குமே ஒரு சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும் இந்த வறுவல். நீங்கள் கலந்த சாதம் வகைகள் எது வேணாலுமே, இல்லை புலாவுக்கெல்லாம் கூட இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். எலுமிச்சை சாதத்துக்கெலாம் ஒரு சூப்பரான காம்பினேஷன்னே சொல்லலாங்க. ஈஸியான மெத்தடில் ஒரு சுவையான முட்டை வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உப்பு போட்டு வேக வச்ச முட்டையை நல்லா தோல் உரிச்சிட்டு மேலே ஒன்று ரெண்டு தோல் கூட இல்லாத அளவு வாஷ் பண்ணி எடுத்த பிறகு ரெண்டு ரெண்டாக இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி முட்டையோட அளவை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நம்ம தேவைக்கு எக்ஸ்ட்ரா கூட கலந்துக்கலாம். இப்போது இந்த முட்டையெல்லாம் கரெக்டாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. மசாலா ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கொஞ்சம் அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் குழம்புக்கு நம்ம யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். முட்டையோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூளோட அளவு கூட குறைய நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள், கால் டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமான தூளுப்பு இதில் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். முட்டை பார்த்திங்கன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுனால பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காய வாசனை பிடிக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதே போல் நீங்கள் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட்டு திக்காக இருக்கணும். தண்ணி ஆயிடுச்சுன்னா நமக்கு வறுக்கும்பொழுது கரெக்டாக அது அமையாது, முட்டையில் இந்த மசாலா ஒட்டாது. அதனால இது போல் நீங்கள் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சிலர் இதில் கார்ன்ஃப்ளவர் சேர்ப்பாங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட் கிடையாது. அது வேணும்னா ஒரு கிறிஸ்பினஸ்க்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு பூண்டு மட்டும் ஒரு பத்து பல்லு நல்லா மைய இடித்து இதில் சேர்த்துடலாம். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையை உருவி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்க்க வேணாம். பூண்டு மட்டும் சேர்க்கும்போது இதனோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. பேஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் நம்ம முட்டையை துவைச்சி ஒரு தோசைக்கல்லில் சுட்டு எடுக்க போகிறோம். தோசைக்கல்லை ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் இதில் சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு மிதமான தீயில வச்சு நீங்கள் பொரிய விட்டுருங்க. கடுகு கருகிடக்கூடாது, அதில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த முட்டையை அந்த மசாலாவில் முக்கி எடுத்து மிதமான தீயில இது போல் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கணுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு.
நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில்னு எந்த எண்ணெய் வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மிதமான தீயில வச்சுக்கோங்க. தீயை அதிகப்படுத்திட்டிங்கன்னா சீக்கிரமாகவே கருகிடும். இல்லைன்னா முட்டை வந்து டக்குன்னு வெந்து உங்களுக்கு ஏற்கனவே வெந்த முட்டை இந்த சூடுபட்டோன்னே இன்னும் கொஞ்சம் வெந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணோன்னா மிதமான தீயில நீங்கள் வச்சுக்கணும். மசாலாலாம் நல்லா முக்கி எடுத்து முட்டையை இதே போல் கவிழ்த்து வைங்க. ஃபஸ்ட்டு கவிழ்த்து வைக்கும் பொழுதே அது நல்லா உறிஞ்சிக்கிட்டு மசாலாவெல்லாம் சூப்பராக வெந்து வரும். ஃபுல்லாக எல்லாத்தையும் இதில் நம்ம அடுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் குறைவாக சாப்பிடுவீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். திரும்பவும் தீயை நல்லா குறைச்சி வச்சுருங்க. இந்த மசாலா எல்லாமே நமக்கு செவந்து வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். குழம்பு மிளகாய்த்தூள் நல்லா மணமாக சுவையாக அரைக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சொல்கிற அந்த மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சிங்கன்னா எல்லா விதமான குழம்பு வகைகள், வறுவல் வகைகள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் ஆனாலும் வாசனை மாறாமல் கெட்டு போகாமல் இருக்குங்க ஃப்ரெஷ்ஷாகவே. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. தோசை கரண்டி வச்சுக்கோங்க. தோசை கரண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உடனே திருப்பி போட வேணாம், நான் சொன்ன மாதிரி வெயிட் பண்ணணும். ஃபஸ்ட்டு மிதமான தீயில வச்சுட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் மாற்றி வச்சுருங்க. நல்லா இந்த மசாலாலாம் ஊறி முட்டையில் நல்லா ஊறி செவந்து வரணும். இதே போல் கொஞ்சம் மூவ் பண்ணி மூவ் பண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும். இல்லைனா ஒன்றோட ஒன்று கொஞ்சம் ஒட்டிக்கும். லாஸ்ட்டில் எடுக்கும்பொழுது நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு சைடு எண்ணெய் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னொரு பக்கம் அதை நீங்கள் மாற்றி விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், இது கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நான் மெதுவாக ஒன்று ஒன்றா மூவ் பண்ணி வைக்கிறேன். சென்டரில் தீ அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரம் சென்டரில் இருக்க அந்த முட்டையை ஓரமாக மாற்றிட்டு ஓரத்தில் இருக்க முட்டையை திரும்பவும் நீங்கள் சென்டரில் மாற்றினீங்கன்னா எல்லாமே ஒரே சமயத்தில் நமக்கு செவந்து வெந்து வந்துருங்க. கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொத்தமல்லியும் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து செய்யும்பொழுது இந்த முட்டை வறுவல் நல்லா கம கமன்னு சுவையாக இருக்கும். இந்த அளவு செவந்து வந்த பிறகு திருப்பி போடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி நமக்கு செவந்து வந்திருக்கு. இதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். திருப்பி போட்ட பிறகு நிறைய நேரம் வேக வைக்கக்கூடாது. சூட்டில் பட்டு பட்டுன்னு முட்டை வெடிக்க ஆரம்பிக்கும். அது வெடித்து தெரிக்குதுன்னு பயந்துடாதீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை திருப்பி விடுங்க. லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒரு கரெக்டான பக்குவத்தில் சுவையான முட்டை வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. ஒரு முறை எலுமிச்சை சாதத்தோட இந்த முட்டை வறுவலை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.